சரிகமப லிட்டில் சாம்ஸ் 4 டைட்டில் வின்னர் திவினேஷ் பட்ட கஷ்டம். இந்த சிறுவனுக்குள் இவ்வளவு சோகமா? ஜீ தொலைக்காட்சியில் கடந்த வாரம் சிறப்பான முறையில் நிறைவு பெற்றது சரிகமப லிட்டில் சாம்ஸ் 4 நிகழ்ச்சி. நேரு ஸ்டேடியத்தில் நடந்த கிராண்ட் ஃபினாலே நிகழ்ச்சிக்கு சிவகார்த்திகேயன் சிறப்பு விருந்தினராக வந்து 6 இறுதி சுற்று போட்டியாளர்களை உற்சாகப்படுத்தினார். அனைவரது மனதையும் கவர்ந்த திவினேஷ் சரிகமப லிட்டில் சாம்ப்ஸ் சீசன் 4 டைட்டில் வின்னராக அறிவிக்கப்பட்டார். இரண்டாவது இடத்தினை யோகஸ்ரீயும் மூன்றாவது இடத்தினை ஹேமந்த் ராவும் பிடித்து அனைவரது கவனத்தையும் ஈர்த்திருக்கிறார்கள். இந்த நிலையில் டைட்டில் வின்னராக தேர்வான திவினேஷின் பெற்றோர்கள் குடும்பத்தினரும் பட்ட கஷ்டம் என்னென்ன என்ற தகவல் வெளியாகியுள்ளது. திவினேஷின் அப்பா பால் வண்டி ஓட்டும் டிரைவராக வேலை பார்த்து வந்தார். அவரின் அம்மா வீட்டு பகுதி ஓரம் இருப்பவர்களுக்கு துணி துவைத்து கொடுக்கும் வேலையை பார்த்து கொண்டே திருமண மண்டபத்தில் கேட்டரிங் சர்வீஸ் வேலையும் பார்த்து வருகின்றார். கேட்டரிங் வேலைக்கு செல்லும் திருமண வீடுகளில் பாடல் நிகழ்ச்சிகள் நடக்கும்போது தன் மகனையும் பாட வைக்க வேண்டும் என்ற ஆசையில் அங்குள்ளவர்களிடம் கேட்டு அவமானப்பட்டுள்ளார். திவினேஷ் இப்படி அழகாக பாட காரணம் அவரது தாத்தா சொல்லிக் கொடுத்த பாடலை பாடியதுதான். டிவி கூட இல்லாத திவினேஷ் வீட்டில் ஆடிஷனில் தான் செலக்ட் ஆனதை கூட பார்க்க முடியாத சூழலிலிருந்து பக்கத்து வீட்டிற்கு சென்றுதான் பார்ப்பாராம். இதனை அறிந்துதான் சக போட்டியாளர்கள் திவினேஷுக்கு டிவி வாங்கி கொடுத்திருக்கிறார்கள். சரிகமப நிகழ்ச்சிக்கு தன்னை அழைத்து வருவதால் என் அப்பாவுக்கு வேலை போய்விட்டது, அவருக்கு ஒரு வண்டி வாங்கி கொடுக்க வேண்டும் என்ற ஆசையை திவினேஷ் கூறியிருக்கிறார். இதனால் ஷாக்கான பாடகர் ஸ்ரீனிவாஸ் திவினேஷ் அப்பாவுக்கு டாடா ஏஸ் காரை வாங்கி கொடுத்துள்ளார். திவினேஷ் அம்மா பேசுகையில், ஆரம்பத்தில் எங்களை என் சொந்த உறவினர்களை மதிக்க மாட்டார்கள், அசிங்கப்படுத்துவார்கள். ஒரு நிகழ்ச்சிக்கு போக வேண்டும் என்றாலும் கூட கண்டு கொள்ளாதது போல் முகத்தை திருப்பிக் கொள்வார்கள். ஆனால் இன்று என் மகன் பாடிய பின் எல்லோரும் பாராட்டுகிறார்கள். ஒரு மேடையில் பாடுவதற்கு என் மகனுக்கு வாய்ப்பு கிடைக்குமா என்று நான் கேட்டுக்கொண்டிருந்த போது என் மகனை எல்லோரும் அவர்களுடைய நிகழ்ச்சியில் பாடுவதற்கு கூப்பிடுகிறார்கள். இந்த சந்தோஷம் எங்களுக்கு பெருசாக இருக்கிறது என்று உருக்கமாக கூறினார். இப்படி ஒரு கஷ்டங்களை வெளியில் காட்டிக்கொள்ள முடியாத திவினேஷ் டைட்டில் ஜெயித்ததோடு 10 லட்சம் பரிசு தொகையையும் மெல்லிசை இளவரசன் என்ற பட்டம் கொடுக்கப்பட்டு மிகப்பெரிய அந்தஸ்தை பெற்றிருக்கிறார். திவினேஷுக்கு வசந்த் அண்ட் கோ சார்பில் டிவி வழங்கப்பட்டது. அதேபோல் பாடகரும் இசையமைப்பாளரும் மெல்லிசை நாயகன் MSCN பாடல்கள் ரவுண்டின் போது MSபியின் குடும்பத்தினர் திவினேஷை எங்கள் குடும்ப வாரிசாக அறிவித்தனர். இசையமைப்பாளர் தேவா ரவுண்டின் போது ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசிருந்தா வாங்கலாம் என்ற பாடலை திவினேஷ் பாடியிருந்தார். அப்போது தேவா கண் கலங்கியபடி, என்னை டே என்று கூப்பிடும் ஒரே ஆள் என் அம்மா தான். திவினேஷ் பாடிய போது என் அம்மா ஞாபகம் எனக்கு வருகிறது என்று எமோஷனல் ஆனார். அதேபோல் விஜயகாந்த் பாடல்கள் ரவுண்டின் போது திவினேஷ் பாடியதை கேட்ட விஜயகாந்தின் மகன் சண்முக பாண்டியன் இன்னொரு முறை இந்த பாடலை பாடுங்கள் என்று சொல்லி கேட்டுள்ளார். சிவகார்த்திகேயனும் திவினேஷின் பாடலை கேட்டு மெய் சிலிர்த்தபடி ரசித்தது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.